ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் இவற்றை முயல்க. நீங்கள் புக்கில் பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பதில் இது அஞ்சு கொஷின் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கட்டத்தில் அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள். பின்வருவனற்றை அடுக்கு வடிவில் எழுதுக. அடுக்கு வடிவில் எழுதணும். ஃபஸ்ட் கொஷின் ரெண்டின் அடுக்கு மூணு பெருக்கல் ரெண்டின் அடுக்கு அஞ்சு. அப்போ ரெண்டுத்துல பாருங்கள், அடிமானம் சமமாக இருந்துச்சுன்னா அடுக்குகளை நம்ம கூட்டிடணும். அப்போது ரெண்டு மூணு கூட்டல் அஞ்சு, ரெண்டின் அடுக்கு மூணு கூட்டல் அஞ்சு. அப்போது மூணு அஞ்சு கூட்டினீங்கன்னா எட்டு. அப்போது ரெண்டின் அடுக்கு எட்டுன்னு வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் இதுதான். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பியின் அடுக்கு ரெண்டு பெருக்கல் பியின் அடுக்கு நாலு. இதில் அடிமானம் சமமாக இருக்குதுங்களா? அப்போது இது மேலே இருக்கிறது கூட்டிடணும். அப்போ பி பியின் அடுக்கு ரெண்டு கூட்டல் நாலு. இப்போ பியின் அடுக்கு ரெண்டு நாலு கூட்டினீங்கன்னா ஆறு. அப்போ ஆறுன்னு வரும். அடுத்தது மூணாவது கொஷின் எக்ஸு எக்ஸின் அடுக்கு ஆறு பெருக்கல் எக்ஸின் அடுக்கு நாலு. இதுலேயும் அடிமானம் சமமாக இருக்க எக்ஸு, இப்போ மேலே இருக்கிறது கூட்டிடணும். அப்போ எக்ஸு அடுக்கு நாலு கூ ஆறு கூட்டல் நாலு. அப்போது எக்ஸு அடுக்கு நாலும் ஆறு கூட்டினீங்கன்னா பத்து. அதுக்கப்புறம் நாலாவது மூணின் அடுக்கு ஒன்று பெருக்கல் மூணின் அடுக்கு அஞ்சு பெருக்கல் மூணின் அடுக்கு நாலு. ஃபஸ்ட்டு இது ரெண்டு. அப்போ அடிமானம் சமமாக இருந்துச்சுன்னா மூணு ஒன்று கூட்டல் அஞ்சு பெருக்கல் மூணு அடுக்கு நாலு. அப்போது இது கூட்டினீங்கன்னா மூணின் அடுக்கு ஆறு பெருக்கல் மூணின் அடுக்கு நாலு. இதுலேயும் அடிமானம் சமமாக இருக்குதுங்களா? அப்போது மூணின் அடுக்கு ஆறு கூட்டல் நாலு. அப்போ மூணின் அடுக்கு ஆறு நாலு கூட்டினீங்கன்னா பத்து. அப்போ மூணின் அடுக்கு பத்துன்னு வரும். இதுக்கு அஞ்சாவது கொஷின் பாருங்கள். கழித்தல் ஒன்றின் அடுக்கு ரெண்டு பெருக்கல் கழித்தல் ஒன்றின் அடுக்கு மூணு பெருக்கல் கழித்தல் ஒன்றின் அடுக்கு அஞ்சு. அப்போ ஃபஸ்ட்டு இது அடிமானம் கழித்தல் ஒன்று இருக்குதுங்களா, அது அப்படியே இருக்கட்டும். அடுக்கு மேலே இருக்கிறது கூட்டிடணும், ரெண்டு கூட்டல் மூணு பெருக்கல் இது இருக்குதுங்களா கழித்தல் ஒன்றின் அடுக்கு அஞ்சு. அப்போ இது கூட்டினீங்கன்னா மூணு ரெண்டு மூணு கூட்டினீங்கன்னா அஞ்சு. அப்போ கழித்தல் ஒன்றின் அடுக்கு அஞ்சு பெருக்கல் கழித்தல் ஒன்றின் அடுக்கு அஞ்சு. அப்போ இதுலேயும் ரெண்டுத்துலேயும் அஞ்சு அஞ்சு இருக்குதுங்களா? அப்போது கழித்தல் ஒன்றின் அடுக்கு அஞ்சு கூட்டல் அஞ்சு. அப்போ கழித்தல் ஒன்றின் அடுக்கு அஞ்சு அஞ்சு கூட்டினீங்கன்னா பத்து. அப்போ இதுக்கும் பத்து ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இவற்றை முயல்கள் இருந்தது அஞ்சு கொஸ்டினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சோம். புரிஞ்சுதுங்களா?